கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு.
மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில் வாகனத்துல வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேற்கு காட்சியிருந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி நல்வாக்கு கொடுத்து சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணுப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு பெங்களூர்.
ஆ போங்க.
பெங்களூர் நோய் பட்டுக்கோட்டையார் அடங்கி நடக்கணும்.
ஆ அடங்கிய உங்க வாக்கு.
பெங்களூர் கணவன் மனைவி குழந்தை. பெங்களூர் ஹோட்டல் வச்சிருக்கிறவன். பொறுமை வேண்டும் மகளே, பொறுமை வேண்டும், பொறுமை வேண்டும், பொறுமை வேண்டும். கடை வச்சிருக்கிறவன் நில்லுங்கப்பா. பெங்களூர்காரங்களாம்
தம்பி சீக்கிரம் வா.
கால் நோட்டு வரலாம். காலமெல்லாம் காத்திருப்பேன். மூன்று முறை விழுந்துக்காங்கப்பா. சாதமெல்லாம் காடு மலை நான் கடந்து ஓடி வருவேன். கருணை முகம் பார்த்து விட்டால் கவலை ஒழிப்பேன். உன் கருணை மிகு பெருமை தன்னை உலகம் அறியுமே. உன்னுடைய கட்டுமலைக்கு போனேன். பிறப்பிடம் வேறு, வாழுமிடம் வேறு. நீங்க பிறந்த பூர்வீகம் வேறு, இப்ப இருக்கிற இடம் வேறு. நீங்க நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய வியாபார ஸ்தாபனம் எதிர்பாராமல் இடமாற்றம் ஏற்படுமோ என்ற ஒரு கவலை உங்களுக்கு தோன்றக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது. உண்மையா? அப்படி ஒரு இடமாற்றம் ஏற்பட்டால் அது இருந்து உயர்வைத்தான் கொடுக்குமே தவிர தாழ்வை கொடுக்காது. இப்ப கொஞ்சம் கடன்கள் இருக்கிறது, கையில கொஞ்சம் பணம் இருக்கும், அதை வளர்த்து பெரிய அளவு ஸ்தாபனமாக வச்சுக்கிட்டா சரியா இருக்குமா, அதுக்கு ஒரு வழி கிடைக்குமா என்ற ஒரு எண்ணம் உன் உள்ளத்துல இருக்கு. உண்மையா இல்லையாடா? கால் சிறப்பு.
வரலாம். ஏதாவது இடத்தை விற்கணும்னு எதுவும் முடிவு எடுத்திருக்கேடா? வேற என்ன வேணும் உங்களுக்கு? இந்த தொழிலை ஆறு மாதங்கள் பாரு, ஆறு மாதத்துக்கு ஒரு இடமாற்றம் நடக்கும். அதுல உனக்கு பணமும் கூடும், தொழிலையும் உயர்த்தி பெரிதளவு வியாபாரஸ்தானமாக்கி கடன்படாம காப்பாத்த. வா. நோயில்லாத வாழ்வு, குறைவில்லாத செல்வம், ஆஸ்தான உத்தியோகம், பெருமையுடன் இருப்பீங்க. இந்தாங்க மக்களே, செல்வமா இருங்க, சாப்பிட்டு போங்க. அதே பெங்களூர் எல்லை உயிருக்கு போராடி கொண்டு இருக்கின்ற என் அம்மாவை காப்பாற்ற முடியுமா என்று கேட்க வந்த மக்கள் கால் விட்டு வரலாம். ஆளில் துரும்பனவே அங்கும் இங்கும் உன்னடிமை, பாலில் திரிவதென்ன பாவம் பராபரமே. பராபர கண்ணி படுத்திருக்கீங்களா? தாயுமானவர் சுவாமி. ஆளில் துரும்பனவே அங்கும் இங்கும் உன்னடிமை. கடல்ல கடந்து ஒரு கட்டை கிடந்துச்சுன்னா ஒழுங்கா கிடக்குமா? அலை என்ன செய்யும்? அங்கும் இங்கும் இழுத்து இழுத்து அதை அலக்கழிச்சு. அதான் சொன்னார், ஆளில் துரும்பெனவே அங்கும் இங்கும் உன்னடிமை, பாலில் திரிவதென்ன பாவம் பராபரமே. அத மாதிரி நாங்க கிடந்து கஷ்டப்படுறோமே பரம்பொருளே, உனக்கு எங்க மேல இரக்கம் இல்லையா அப்படின்னு நினைச்சு பொல்லாத துன்பத்தில் ஒரு துணை இல்லாத மகளாக நீ இருக்கிறாய். உன் சகோதரிக்கும் அதே நிலை. பெற்ற பிள்ளையை வாழ வைக்க முடியாத அளவுக்கு தன்னுடைய உடலில் வலிமை இழந்து உயிருக்கு போராடி துடித்துக் கொண்டு இருக்கிறாள். அவளை உயிரோடு எழுப்பவும் செய்யணும், உடல் உறுப்புகளை அறுக்காமல் காக்கவும் செய்யணும். அதுதான் உங்களுடைய கேள்வி. கால் விட்டுக்கா வரலாம். இந்த கனியை கொண்டு உங்க அம்மாட்ட கொடு, கொஞ்சம் கண்ண முடிக்கா. இதுல ஒரு சக்தியை கொடுத்துருக்கேன், அறுத்து புழிஞ்சு வாயில விட்டுரு. எழுவாள் காலை நடக்க வைக்கிறேன், உறுப்புகளை இயங்க வைக்கிறேன். இந்தா சம்பளம் கிடைக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. ரொம்ப பேசக்கூடாது. கையில விடு,
சொன்னேன் சார். நான் வந்து அம்மாவுக்கு இடுப்பு வலி, மூட்டு வலி.
கண்ண மூடு. இந்தா உன் எண்ணங்கள்லாம் நிறைவேறும்.
அம்மா.
ஆமா, நிம்மதியாக இரு மகளே. சாப்பிட்டு போங்க, அமைதியா உட்காருங்க.
கருப்பசாமிக்கு அதோ பெங்களூர் எல்லை, பெங்களூர் எல்லை புதிய கம்பெனிகள் ஆரம்பித்து என் பெயரை வைத்து வாழ வேண்டும் என்று நினைத்து வந்த மக்கள். வாங்கப்பா வாங்க, வாங்கப்பா வாங்க.
இங்க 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 ஆமா,
வாங்க மச்சாங்க அக்காங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பல லட்சங்களை இப்பொழுது செலவிடப்பட்டு இந்த தொழிலை ஆரம்பித்து எம்பெருமான் நாராயணன் திருப்பதி வெங்கடாஜலபதியை நெஞ்சிலே நிறுத்தி நான் கருப்பசாமியே இருந்து உங்களுக்கு துணை கொடுக்கணும் என்ற ஒரு எண்ணத்துல இப்ப நடத்திக்கிட்டு வாரீங்க. இதுல எந்த நஷ்டமும் இல்லாம காப்பாற்றணும். நிறைய மக்கள் உங்கள்கிட்ட வந்து எந்த பொருளை வாங்கினாலும் யாரும் ஏமாற்றாத அளவுக்கு உங்களை நான் வளர வச்சு தரணும். ஒண்ணு, இப்போ கொஞ்சம் கடன்களை வச்சுதான் இந்த வண்டியை ஓட்டி கொண்டு வந்திருக்கீங்க. அதே மாதிரி எதிர்பாராம சில வேளைகள்ல இந்த உடல்ல கொஞ்சம் வேதனையும் தளர்ச்சியும் வந்துகிட்டு இருக்கு. அதை நான் வரவிடாம தடுத்து தீர்த்து தரேன். என்னுடைய ஜீவனையும் உயிர் அணுக்கள்லையும் எதுவும் குறை இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகமும் மனசுல அடிக்கடி வருது. அப்படி எதுவுமே இல்லை, தைரியமா இருக்கலாம். கால் வந்து
டீ வேண்டாம், டீ இது சூப்பு.
அதனால இப்போ உனக்கு பொருளாதாரத்தை அள்ளி தந்து புனிதமா வாழ வச்சா போதும்லாடா. வேற என்ன வேணும்? கருப்பசாமிக்கு கடன் செஞ்சாச்சுடா. இந்தா என்னைய மனசுல வச்சுக்கா, என் போட்டா வாங்கி போட்டுக்கா.
நல்ல ஆர்டர் வரணும் சாமி. நல்ல நல்ல ஆர்டர்
நிறைய ஆர்டர் வந்தாச்சு. ஆமா, எல்லா வெற்றியும் தாரேன்.
சாமி. நாக்கு இப்படியா எரியுது சாமி.
அடுத்த வாரம் வரும்பொழுது உனக்கு அது சரியாயிடும். இந்தா சாப்பிடு. வெற்றி வேல் அது வீரவேல். சரி, உதாரணம் கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அதே பெங்களூர் எல்லை பணம் சம்பந்தமாக நஷ்டமாகி வேதனைப்பட்ட மகன் யாருப்பா வரலாம். தன் பிள்ளைகளுக்கு கல்யாணம், தன்னுடைய கட்டிடப்பணி, கட்டிடப்பணி யாருக்கு நிக்கி கால். நீ யாருடா செல்லக்குட்டி?
தமிழ் புரியாது,
தந்தை பெரியாரா?
தமிழ் புரியாது. அந்த மாதிரி
சரி, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய கட்டிடங்களும் உன் தொழில்களும் நடக்க விடாமல் மாந்திரிகத்தால் முடக்கம் செய்திருக்கிறது. அவைகளை தீர்த்து தெளிவு பண்ணி வாழ வச்சா போதும்னா கால் வந்துவா.
மக்கமாரில் ஒருத்தருக்கு திருமணம் முதல்ல நடக்கும், ஒருத்தருக்கு காலதாமதமாகும். வெற்றியாகி நடத்தி செம்மையாகித்தாங்க. நல்லா கருசாமிக்கு பார்த்து பாப்பா. அதே பெங்களூர் எல்லை திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்த மகன் கால் வந்து பாப்பா. நீ கூட அம்மானே அம்மா, ஒரு பேர் என்ன பெரியா?
ರಾಜಣ್ಣ ಮುಂದೆ ಮುಂದೆ ಮುಂದೆ.
மூன்றாண்டு காலங்களாக தொழிலில் மனவேதனையும் பண நஷ்டமும் நடக்கும் இருக்கா? இப்பொழுது ஒன்றரை ஆண்டு காலங்களாக பிள்ளைக்கு கல்யாண விஷயமாக முயற்சி செய்து மன கோணலினால் அந்த கல்யாணம் நடக்க மாட்டுக்கு. அப்போ மனதையும் சரி பண்ணணும், கிரக நிலைகளையும் சரியாக்கணும்.
ಮನಸ್ಸು ಮನಸ್ಸು ಸರಿ ಮಾಡಬೇಕು, ಗ್ರಹಗಳು ಸರಿ ಮಾಡಬೇಕು ಅಂತ ಕೇಳ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಮನಸ್ಸು ಇದಾಗಬೇಕು.
செட்டாய் சரி வரக்கூடிய தை மாதத்துக்குள்ள கல்யாணத்தை நடத்திருந்தா போதுங்களா? கால் வந்து போதும்
ನೆಕ್ಸ್ಟ್ ಮೇಲೆ ಹೋದ್ರೆ ಮುಗಿಸ್ಬೇಕು.
வாப்பா. மூன்றரைக்கு என்னைய பார்த்துக்கோ, எல்லாம் நினைச்சு தரேன்.
ಮೂರುವರೆ ನೋಡ್ಕೊಂಡು ರೆಂಡಾದ್ರು.
என்னங்க நிறைவேறு. கர்மசாமிக்கு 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 மலப்புரம் மலப்புரம் இன்னொரு தடவை கால் வந்து வரலாம். நீங்களும் மலப்புரம். ஓ, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உள்ள ஒரு கன்னி தெய்வமும் நான் கருப்பசாமியும் வீட்டுக்குள்ள இருக்கேன். அதே மாதிரி அந்த கன்னி தெய்வத்தை மனதுக்குள்ள வணங்கி வந்தாலும் எனக்கு ஒரு கோயில் கட்டணும்னு இப்ப நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு வேண்டிய நான் பணத்தை தந்துட்டோம்னா அந்த கோயிலை உருவாக்கிடலாம். அந்த இடத்துக்காரன் உனக்கு தான் அந்த இடத்த தருவான், வேற யாருக்கும் கொடுக்க மாட்டான். கவலைப்படாத, அந்த இடத்த நான் முடிச்சு தரேன். அதுக்கு பணம் வேணும். அதே மாதிரி உன் மகனை பார்த்தேன், புத்தி இல்லாம அடமானம் வச்சுட்டு வேதனை போட்டுட்டு அலைதான். அவன் பொண்டாட்டி நல்லவளா இருக்கான், இவன் கொஞ்சம் புத்திக்கிட்ட பேரா இருக்கான். ரெண்டு பேரையும் வளமாக்கி வெற்றியாக்கி வீட்டையும் காப்பாத்தி வெளியாக்கிட்டாரு. நல்லா இருக்கான். அதே மலப்புறத்து எல்லை வாப்பா கால் விட்டு வரலாம்.
ரெண்டாவது.
உங்க ஊரு எல்லையில பஸ் நிக்கிற இடத்துல உள்ள பஸ் ஸ்டாண்டு கொஞ்சம் உடஞ்சு கிடக்கு. ஒரு மரம் இருக்கு, பக்கத்துல ஒரு சின்ன சாமியும் இருக்கு. இருக்கா? காலம். ஏ ஓ ஏ என்னப்பா செய்யணும்? பிள்ளைக்கு என்ன பண்ணி தரணும்?
எனக்கு
ஒரே ஒரு விஷயம் தான் நடக்கும். ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை பொறுமையா இருக்கணும். அதுக்கு பிறகு உனக்கு வேலையில தெளிவு கிடைக்கும், வருமானத்துக்கு வழி கிடைக்கும். பிள்ளைகளை பத்தி கவலைப்படாத, வைகாசியில தெளிவாயிடும். அதான். கர்மசாமிக்கு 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 மாயாபுரம். குழந்தை கேட்டு வந்த செல்ல மக்கள் எத்தனை பேர் வந்திருக்கேன் குழந்தை வேணும்னு? முதல்ல கணவன் மனைவியா வந்தது யார்? காலம் சேய் கொண்டாரும் கமல செம்மலுடனே அரவத்து பாய் கொண்டாரும் பட்டி சுரத்தானை.
வாரவங்களுக்கு வழி விட்டுருமியா?
உன்னுடைய உடல் ரெண்டையும் ஆராய்ந்து பார்த்தேன். உயிரணுக்கள்ல யாருக்கும் குறை இல்லை. ஆனா கர்ப்பப்பையில மட்டும் குறை இருக்குன்னு சொல்லி ஒரு சில மருத்துவ ஆராய்ச்சியை பார்க்கும் பொழுது இருக்கு. அதுல எந்த ஒரு விடையும் ஏற்படாம குழந்தை பாக்கியம் தந்தா போதுமா? கால் வந்துவாங்க. சேய்னா யாருப்பா? குழந்தை. அந்த குழந்தை எங்க இருக்கு? சேய் கொண்டாரும் பார்வதியும் பரமேஸ்வரனும் ரெண்டு பிள்ளைகளையும் கையில வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அது மாதிரி ஒரு ஆண் ஒரு பிள்ளை, பெண் ஒரு பிள்ளை பிறக்கும்னு சொல்லியிருக்கு. ஆம்பளை பிள்ளைக்கு பேரு விநாயகன், பொம்பளை பிள்ளைக்கு பேரு அபிராமி. பிறக்கும் சொல்றா. தை மாதத்துல தோன்றும்.
வெயிட் பண்ணுங்க, தரவு
இப்போதைக்கு எங்கேயும் போக வேண்டாம். ஆறு மாதத்துக்கு பிறகு வெளியூருக்கு சொல்றோம்.
இப்ப கிடையாது.
ஆனா ஆறு மாதத்துக்கு பிறகு போகும்.
போய் உட்காருங்க, தரவு.
கர்மசாமிக்கு சாப்பிட முடிக்க சாப்பிடாம எங்கேயும் போயிடக்கூடாது.
அரோகரா.
கிளாஸ்
தான் கட்டி கொடுத்த பொம்பளை பிள்ளை நிம்மதியா இல்லை கருப்பசாமி, அதை சரியாக்கி கொடுத்து காட்டு வந்தது யாருப்பா? கால் வந்துவாங்க.
முத்துக்களோ நல்ல விடலைய, நல்ல கால விடல. தித்திப்பதோ கண்ணமும் சந்தித்த வேளை சிந்திக்கவே இல்லை, தந்து விட்டேன் என்னை. இன்னும் ஒரு முறை கால் விடணும், அங்க வர போயிட்டு வந்துருந்தான், அதுக்குள்ள போய் கால் விடுங்க. ஆ சரி வர்றோம். உன் மகா இவன் கூட வாழலாமா வாழக்கூடாதாங்கிற ஒரு முடிவுல குழப்பம் அடைந்து கொண்டு இருந்தான். இவன் கடைசி வரை நிலைப்பானா நிலைக்க மாட்டானா, அல்லது இவன் நமக்கு தெரியாமலே வேற யாரையும் கல்யாணம் முடிச்சுக்கிடுவானா, அப்படி எதுவும் ஒரு வஞ்சகம் பண்றானா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உன் பொண்ணுடைய உள்ளத்துக்குள்ள இருந்து ஊசலாடிக்கிட்டு இருக்கு. ஆனா அவன் வச்சுக்கிட்டு இருக்கவள நான் உன்னை பொண்டாட்டியா வச்சுக்கிடுறேன் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தது உண்மை. ஆனா அவன் அங்கிருந்து பிரிஞ்சு வர முடியாம குழப்பம் அடைஞ்சு போலீஸ்ல மாட்டி கொஞ்சம் வழக்கு நடந்துட்டு இருக்கு. அவளை கொஞ்சம் தீர்த்து விலைக்கு தந்தா போதுமா? கால் வந்துப்பா போட்ட. அதனால அவனுடைய மனதை அடிமனதை ஒரு பிடி பிடிக்க கொஞ்சம் பக்கத்துல வாப்பா, கண்ண மூடி உட்காரு. இந்தா அவன் மனதை மாத்திட்டேன். மெல்ல மெல்ல தணிந்து தகுதியான கணவன் மனைவியாக வாழ்வார்கள். நல்லா படிப்பாங்க. அதே மாயாபுரத்து எல்லை குழந்தை வரம் தேடி வந்தவள். ஆதாரம் உந்திரு பாதாரம் இந்த அவனியில் உனையன்றி துணையேது. நல்லா உட்கார வேண்டியதுதானே? கடவுள் இந்த வருஷம் உனக்கு குழந்தை கொடுக்கக்கூடிய காலம் வந்துருச்சு. ஆனா வீட்டுல உன்னுடைய உனக்கு வீட்டுக்குள்ள நடக்கிற வார்த்தைகள் உன்னை நிம்மதி இல்லாம ஆக்கிருக்கு. புரியுதா? அந்த நிம்மதி குறைவு இல்லாம உன்னை காப்பாத்துறேன். ஒரே ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அதுவும் பொம்பளை பிள்ளையாக பிறக்கும். ஆதிலட்சுமி அப்படின்னு பேர். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. இந்த நவராத்திரி காலத்துல இருந்து உன்னுடைய கர்ப்பப்பைக்கு புத்திர பாக்கியத்தை கொடுத்தாச்சு. ஜெயித்து வெற்றியோடு என்னை காண்பாய் மகளே. வாழ்க்கை சாப்பிடாம போயிடாதம்மா. இந்தா செல்வமாயிரு, ஆனந்தமாயிரு. மாயாபுரத்து எல்லை உடல்நிலை பாதிக்கப்பட்ட மக்கள். யார் உடல்நிலை யாருக்கும் தெரியல. எந்த ஊரு?
போன ஆஃப் பண்ணிருக்கீங்க.
அது யாரு போனுப்பா? ஓனு ஓனு சத்தம் கேட்கு. ஓனு ஓனு என்னடா செய்தது உங்களுக்கு? வாட் பக்கத்துல கொண்டு வா. இன்னும் இல்லை, நீ அவசரப்படக்கூடாது. என்னைய மட்டும் கொஞ்சம் கவனிங்கப்பா. கரெக்டாக மூச்சு எடுத்து வச்சுக்காங்க. மீதி அவங்க கவனிங்க. அதுதான் மனதுக்குள்ள என் பேரை சொல்லுங்க. மனதுக்குள்ள மனசுக்குள்ள மனசுக்குள்ள எதையும் சிந்திக்க கூடாது. மனசுக்குள்ள அப்படியே கையை மேல தூக்கி கும்பிடுங்க. மேல தூக்கி கும்பிடுங்க. கூப்பிடுறா கருப்பசாமிய.
புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு, ஹரிஹரன் கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு,
அக்கா உங்க பேரு அப்படி திரும்புங்க பார்ப்போம். என்னைய நினைச்சுக்கிட்டு தம்பி நீ கொஞ்சம் பக்கத்துலேயே நின்னுக்கா, ஒன்றும் நடக்காது. திரும்புங்க அக்கா, மெல்ல கால் எடுத்து வச்சுக்கோங்க. நீ பிடிக்கவே வேண்டாம்டா தம்பி, சில பேரை பிடிக்காண்டா. போய் தாத்தாத்தோடு அக்கா அங்க இருக்க அந்த ஒரு பழத்தை எடுத்து வந்து என் கையில கொடுக்கா. கூப்பிடுறா கருப்பசாமிய.
கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, தாய் பாண்டி சித்தருக்கு, கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
என்னக்கா தெய்வ கோளாறால தான் அந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கான். தீர்த்து தந்துருவேன். சாமியை நினைச்சுக்கா, என்னைய நல்லா நினைச்சுக்கா. இப்ப பா என்னையும் நினைச்சுக்கா. உள்ளத்துக்குள்ள சொல்லி என்னைய கூப்பிட்டு மனசுக்குள்ள என் குரல் உன் காதில் ஒலித்துக் கொண்டே இருக்கும். இந்த கனியை வீட்டுல போய் சாப்பிடணும். உடம்பெல்லாம் சரியாயிரும், தெளிவா இருக்கும். நீயே உன் இடத்துல போய் உட்காரு பார்ப்போம். இப்போ பிள்ளைங்க என்னைய நினைச்சுட்டு பாக்கா, ஒண்ணும் இல்லை. கர்மசாமிக்கு செல்லக்குடி பேர உனக்கு ஒரு சிறந்த உத்தியோகத்தை தானே வெற்றிகரமா தாய் தகப்பனை காப்பாத்தி பெருமையை சேரடா. இந்த பணம் ஆனந்தமா இருக்கா ஓடா. டேய் பிடிக்காத என் பிள்ளை தானா போ, அவனையும் பிடிக்க சொன்னா அச்சரி உச்சரி. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு ஐயன் கருப்பசாமிக்கு. தஞ்சாவூர் சீமையிலே தஞ்சாவூர் பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரே? வரலாம் காரணம்.
அதானே
ஒரு காலத்துல எதை எடுத்தாலும் விதண்டாவாதமும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் எல்லாம் பேசி சமுதாய பகையை உருவாக்கிக்கிட்டவன் நீ. காண்பு சுவாமியே. என்னப்பா வேணும் உனக்கு? உன் பையனை நான் திருத்தி வரலாம்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். ஒரே ஒரு போலீஸ் விசாரணை இருக்கு. அந்த விசாரணையில அவன் லாக்காகி வெளியே வந்து தான் தெளிவாக்க முடியும். ஆபத்துல அவன் காப்பாத்தி வெற்றி ஆகிட்டாரேன். கல்யாணம் மாசி மாதம் பிறப்பு போ, இந்த உண்டியல கொடுப்பான். அதே தஞ்சை மாவட்டம் தன் வீடு சொத்து சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்து வந்தவர்கள் யார்? வாப்பா, என்னடா வீடு? மங்களம் அருள்வாய். வரலாம். உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த எல்லைக்குள்ள வீரனார் ஒரு சாமி வராரு. அவர் எங்கடா இருக்காரு? உங்க குலதெய்வம் உங்க வீட்டு பக்கத்திலே இருக்காரு. அதை தாண்டி போனா ஒரு கம்மாக்கரை இருக்கு. அது எங்கடா இருக்கு? உங்க ஊர் எல்லையை தாண்டி இருக்கு. சரியானா? கருப்பசாமி பசு போற ரூட்டு சத்தம் கேட்டு இருக்கும். இன்னொரு காலம் இப்ப பட்ட கடன்களை தீர்க்கணும். அதுக்கு ஒரு மனையை வித்து வெற்றியாகி கொடுத்தாச்சுன்னா அந்த பிரச்சனை தீர்ந்துரும்னு நினைக்கிறேன். அதை வித்து தந்தா போதுங்களா? கண்ண முடிக்கா இந்த கனியை கொண்டு அந்த மனைக்குள்ள வை. விலை பேச வருவோம், அட்வான்ஸ் வாங்கிட்டு என்னை பார்க்கலாம். ஆடித்தார மனைவியை கூட்டு கோயிலுக்கு வந்துட்டாரு. கருப்பசாமி அதே இடம் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்த மகன்.
மாலை போடுதான் நான் வீடியோல போட மாட்டேன்.
என்னடா இது?
உடஞ்ச உடையும். உங்களுக்கு எதுக்கு எல்லாம் நீங்க போடுது எங்க போடணும்?
காதல்
சாமியை பார்ப்போம்.
தனியாகி நின்றதும் என்ன? பக்கத்துல வரலாம். உட்காருங்க. அரைகுறையா நிக்கிறீங்க எல்லாரும். பக்கத்துல வாங்க எல்லாரும். என்னப்பா பண்ணது?
வீட்டில்
கொடுங்க. கண்ண மூடு.
சரி, கோடாய்க்காரங்க என்னைக்காவது வந்தாங்களா? இடையில வந்தாங்களா? என்னடா சொன்னாங்க உனக்கு? அதுல ஒரு மனக்குழப்பம் உனக்கு ஏற்பட்டிருக்க. கால். அன்பே வரலாம். வீட்டுக்குள்ள ஒரு செய்வன கோளாறு ஏவலால ஒரு தீய சக்தி வருது. அதனால இவனுக்கு அடிக்கடி கண்ணுக்கும் தெரியும், உடல் உணர்ச்சியிலையும் ஒரு மாற்றம் தெரியும். இரவில் தூக்க வராத மனக்குழப்பமும், வீட்டுல அமைதியா இருக்க முடியாம ஏற்கு மாறு பேசி தகராறு பண்ற மாதிரி உள்ள உணர்ச்சி அலைகளும் நடந்துட்டு இருக்கா? இதுதான் காரணம். அது தீர்த்தந்தா போதுங்களா? காரணம் சரியாச்சு, வெற்றியாச்சு. கருப்பசாமிக்கு சொல்லுங்க. வெற்றியாக்கி தரேன். சொந்த வீட்டை உனக்கு இருக்கிறதுக்கு வழிவகுத்து தரேன். படிப்பு வரக்கூடிய இந்த மாதத்திலிருந்து தொடங்கும். மனதை அடைக்க அவனை போக சொல்லு, வெற்றியா இருக்கும், காப்பாற்றி தரேன். இருந்து என்னை பார்த்துட்டு போ. கருப்பசாமிக்கு அதை தஞ்சை மாவட்டம், தஞ்சை மாவட்டம் உடல்நிலை சரியில்லாம வந்தது யாரு? வாங்க. பொன்னடியா வந்திருக்காளா யாரு? உனக்கு என்னப்பா செய்து? உனக்கு என்னப்பா செய்து? என்ன செய்து? நீ கால் நீ வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூணே கால் ஆண்டுகளாக சனி பகவானுடைய மனக்குறைகள் நடந்து இப்ப ஒரு அறுவை சிகிச்சை செய்யணுங்கிற ஒரு நிலை நிச்சயமாக வரணும் என்னும் நிலைமை கிரகத்திலே இருக்கிறது. அதில் ஆபத்து இல்லாம காப்பாற்றி வர வழிவகுத்து தந்தா போதுங்களா? கால் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. வேற என்னமா வேணும்? பையனை நல்லா ஆக்கிட்டேன், கடனை தீர்த்துட்டேன், நோயை தீர்த்துட்டேன், நல்லா இருக்கு. இப்போதைக்கு வேண்டாம், மாட்டிக்கொள்ள போ. கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு. கரூர் எல்லை கரூர், கரூர் எல்லை கரூர்.
தன் தொழில் வளம் நமக்கு சரியில்லை என்று வேதனைப்பட்டு வந்தது. காரணம் என்னடா தொழிலே?
சத்தனா பேசுறேன்.
கட்டுமலைக்கு போய் பார்த்தேன். ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி, சில பேருடைய நட்புகளால சில பாவங்கள்லாம் உனக்கு பிடிச்சிருக்கு, புரியுதா? அதுல இருந்து நீ விடுதலை ஆகணும். இப்போ நீ பார்க்கிற தொழிலை பற்றி போட்டி பொறாமையான சில வார்த்தைகளை சொல்லி உன்னை தொழில் பார்க்க விடாம தடுத்து குழப்பத்தை பண்ணிட்டு இருக்கு.
இப்போ இந்த வேலைலாம் சரியா செய்ய மாட்டேங்க, வேற வேலை சொல்லுங்க.
அதனால இந்த நிலைமைகளுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா சிலவருடைய பொறாமை, சிலவருடைய சாபம், இவைகள்லாம் காரணம். புரியுதா? அதனால அந்த நிலைகள்ல இருந்து மாத்தி தாரேன். வேற தொழில் செய்யறதுக்கு உனக்கு இப்போ வழி இல்லை. இந்த தொழிலை ஆறு மாத காலங்கள் ஓட்டி தாரேன், காப்பாற்றி தந்துருந்தேன். வேற என்ன வேணும்? கடன் படாம நிக்கிறேன்.
சாமி பூமியில் சொத்து வாங்கினேன்.
அந்த சொத்து ஒரு வருஷத்துக்குள்ள வரும். கருப்பசாமிக்கு.